Biryani recipe தாங்க பார்க்க போகிறோம். மீல் மேக்கரை வச்சு நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாங்க. 100 கிராம் மீல் மேக்கர் எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம தண்ணியில் நல்லா ஸ்குவீஸ் பண்ணிவிட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு 3-4 டைம் இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே நான் ஒரு 250 கிராம் பாசுமதி அரிசி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம இது தண்ணியில் நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு தண்ணியில் ஊற வச்சு வச்சிடலாங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா நமக்கு உடையாமல் வரும். தண்ணி ஊற்றியாச்சு, நம்ம அப்படி எடுத்து வச்சிடலாங்க. அடுத்ததாக பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேங்க நீல வாக்கில். தக்காளி பழம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே நம்ம ரெடியாக பக்கத்துலேயே வச்சுக்கிட்டோம், ஈஸியாக செஞ்சிடலாங்க. இது மசாலா பொருட்களுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கேன். ரெட் சில்லி பவுடர் இருக்குங்க, கரம் மசாலா பவுடர் இருக்குது, சோம்பு வந்து பவுடர் மாதிரி பண்ணிக்கோங்க. உப்பு எல்லாம் எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம இந்த மீல் மேக்கரில் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க அந்த எல்லா மசாலாக்களும். அப்போ தான் நல்லா நமக்கு biriyani செய்யும்பொழுது அதனுடைய கலவையெல்லாம் நல்லா நமக்கு கரெக்டாக வரும். அந்த மசாலாக்கெல்லாம் ஒன் பை ஒன்னாக நம்ம கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம தண்ணி ஊற்றி சேர்க்க தேவையில்லைங்க. நல்லாவே நம்ம ட்ரையாகவே நல்லா கையால் கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது நம்ம biriyani க்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்துக்கலாம். சோம்பு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. பட்டை, லவங்கம், மராட்டி மொட்டு, ஸ்டார் முக்கு, ஜாவித்ரி எல்லாமே நமக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. biriyani எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் cooking ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அது கொஞ்சம் நேரம் சுடட்டும். இப்போ நம்ம தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் போட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா சுட்ட பிறகு போடுங்க, அப்போ தான் நல்லா இதெல்லாம் பொரிஞ்சு வரும். ஒன் பை ஒன்னாக நம்ம சேர்த்துக்கலாம்.
இது ஒரு சிலருக்கு அப்படியே போட்டால் பிடிக்காதுங்க. அவங்க நல்லா இது மசாலா மாதிரி அரைச்சி கூட போட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி போடும்போது இது ஒரு டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இப்போ பட்டையை போட்டுக்கலாம். கூடவே இலையும் போட்டுக்கலாங்க. biriyani இலை ஒரு 2 இல்லை 3 சேர்த்துக்கோங்க, நல்லா இருக்கும். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நாம் வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. கூடவே பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. வெங்காயமும் பச்சை மிளகாயும் வதங்கிடுச்சு. அதுக்கு பிறகு நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். biriyani க்கு எப்பயுமே தக்காளி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போது தக்காளியை சேர்த்துக்கிட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் வதக்கும்போது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக வதங்கி வரும். கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து வதக்கும்போது தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடும் நமக்கு. நல்லா குழ குழன்னு வதக்கிடணுங்க. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்த பிறகு இஞ்சி பூண்டு சேர்க்கும்போது உங்களுக்கு அடியில் பிடிக்காமல் இருக்கும். இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறது நல்லா ஊறி வந்துருச்சு. அதையும் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி போடும்போது நமக்கு அந்த மசாலாக்களோட நல்ல ஒரு டேஸ்ட்டாக நமக்கு கிடைக்கும் மீல் மேக்கர். கூடவே தயிர் வந்து ஒரு 2 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு அரை லெமனை நம்ம இதில் பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. நம்ம பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஆல்ரெடி நமக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி இருக்கு. இதையும் நீங்கள் சிம்மில் வச்சுட்டு வதக்கும் போது நல்லா இருக்கும். இப்போ கொத்தமல்லியை நம்ம சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, புதினா எல்லாம் ரெண்டையும் சேர்த்துக்கலாங்க. ரெண்டையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி ஊற்றியாச்சுங்க. இப்போது ஒரு கப்பு நீங்கள் பாசுமதி அரிசினா 1.25 கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த அளவில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். உதிரி உதிரியாக வரும் நமக்கு. இப்போ உடனே நம்ம கொஞ்ச நேரம் கொதிக்கட்டுங்க. தண்ணி ஊற்றி நீங்கள் உடனே அரிசியை போடாதீங்க. தண்ணி கொஞ்சம் கொதிக்கணும். கொதித்த பிறகு அரிசியை போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த அரிசி நமக்கு உடையாமல் வருங்க. இப்போ நம்ம அந்த ரைஸை சேர்த்துக்கலாம். ரைஸை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா ரைஸையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் நீங்கள் அதை நல்லா தண்ணியிலே ஊறிக்கிட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. நல்லா உதிரி உதிரியாக நமக்கு வரும். இப்போ நம்ம எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு எப்பயுமே மேலே தாங்க இந்த மீல் மேக்கர் நமக்கு இருக்கும், அடியில் ரைஸ் இருக்கும். அதனால் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா கொதித்து வரட்டுங்க. நம்ம அப்புறமா குக்கர் மூடி போடலாம். இப்போ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு ஸ்பூனு கீ சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா உங்களுக்கு வாசனையாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த நெய் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வருதுங்க. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் உப்பு சரி பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். ஒரு விசில் வரட்டுங்க. ஒரு விசில் 5 நிமிஷம் நம்ம வச்சா கரெக்டாக இருக்கும். ஒரு சிலர் 3 விசில் வைப்பாங்க. இப்போ நான் ஒரு விசில் 5 நிமிஷம் வச்சுருக்கேன். இப்போ நம்ம எடுத்துடலாம். எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். biriyani ரெடி ஆயிடுச்சுங்க. நமக்கு நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். மீல் மேக்கர் நல்லா வெந்து வந்திருக்கு. கொஞ்சம் கூட குழையாமல் வருங்க நமக்கு. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.
இந்த பிரியாணியை செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Wish you happy cooking friends. Thank you for watching.